அந்த இருபத்தி ஏழுல நாம விசேஷ அமல செய்கின்றோமே தவிர இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கத்ரு. லைலத்துல் கத்ரு நாம தொழுதுட்டோம், தஸ்பீஹ் நபியில் தொழுதுட்டோம், திக்ரு செஞ்சிட்டோம், தௌபா செஞ்சிட்டோம், ஆஹ் அவ்வளவுதான், நமக்கு ஆயிரம் மாசத்தினுடைய அமல் கிடைச்சு போச்சுன்னு சொல்லி மறுநாள் இஷாவிலேயே ஆள் இல்லாம ஆகி போச்சு. இன்னும் நோம்பு முடியல, ஏதோ இருபத்தி ஏழாம் கிழமை முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா ஒட்டுமொத்த நோம்பே முடிஞ்சு போறத போல தெருக்குள்ள உட்கார்ந்து கொண்டு அனாச்சார பேச்சுக்களை ஈடுபடுவதோ அவசியம் இல்லாத காரியங்கள்ல ஈடுபடுவதோ அந்த நாட்களை அவமதிப்பதை போன்று ஆண்களும் பெண்களும் நடந்து கொள்வது என்பது நேற்றைய தினத்திலே நீங்கள் செய்த அமல்களை அழித்துவிடும் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் இந்த ரமலான் முடிவதற்கு நெருங்கி கொண்டிருக்கிறது அல்லவா? புனித மாதங்கள் முடிவதற்கு நெருங்கும் போது அதோடு நாம அந்யுன்யமா இருக்க வேண்டாமா? அதோடு நெருக்கமாக நாம இருக்க வேண்டாமா? எப்படி ஒருவருடைய ரூஹ வெளியே போகும்போது உனக்கு என்ன வேணும், ஏதாவது ஆசை இருக்கா, யார்ட்டையும் ஏதாவது சொல்லணுமா, ஏதாவது வாங்க வேண்டி இருக்கா, ஏதாவது கொடுக்க வேண்டி இருக்கான்னு சொல்லி அவரோடு என்ன ஒரு அந்யுன்ய உறவாடலை நாம் மேற்கொள்வோம். ரமலான் நம்மை விட்டு பிரிய போகிறது, பிரிய போகிறது. இரண்டு நாட்களில் ரமலான் பிரிய போகிறது. அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரமலான் வரும். ரமலானை அடைவன் நாம் இருப்போமா? ரமலான் வராம போயிருங்கிற சந்தேகம் இல்ல, நூறு சதமானம் ரமலான் வந்தே தீரும். ஆனால் அந்த ரமலானுடைய முதல் பிறையை அடைவதற்கு நாம ஹயாத்தாக உயிரோடு இருப்போங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? இல்ல. அப்ப இந்த ரமலான் முடிய போகக்கூடிய இந்த நாள் நாளைக்கு ஒரு நாளா இருக்கலாம், அல்லது அதற்கு மறுநாள் இன்னொரு நாளும் இருக்கலாம். சொற்பமான இரண்டு நாட்கள் இருக்கிறது. அல்லாஹ்விடத்தே கதறுங்கள், அழுகுங்கள், சொர்க்கத்தை கேளுங்கள், நரகத்தினுடைய பாதுகாவலை தேடுங்கள். இத்தனை நாட்கள் செய்த அமல்கள் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று தொடர்ந்து நாம் துவா செய்து கொண்டிருக்க வேண்டும். எனவே அலட்சியம் வேண்டாம். நமக்கு இன்னும் லைலத்துல் கத்ர் கிடைக்காம கூட போயிருக்கலாம். இன்னைக்கு கூட லைலத்துல் கத்ராக இருக்கலாம், ஏன் நாளைக்கு கூட லைலத்துல் கத்ராக இருந்திருக்கலாம். அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால அலட்சியத்தை தயவு செய்து ஆண்களும் பெண்களும் மேற்கொள்ள வேண்டாம். இன்னும் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாளை சிறப்பான முறையில இன்ஷா அல்லாஹ் நாம பயன்படுத்தி கொள்ளணும். தொடர்ந்து நாம சில சூறாக்களை, சில திக்ருகளை, சில அஸ்மாவுல் ஹுஸ்னாவை தொடர்ந்து சொல்லி வரோம். அதனுடைய அமைப்புல இன்னைக்கு ஒரு மூணு சூறா அல்லது நாலு சூறாவை பத்தியான ஒரு லைன் வார்த்தையாக இந்த பயானை நாம நிறைவு செய்வோம். வெறுமனே ஒரு ஒன் லைன்.